வணக்கம். தமிழ்நாட்டோட எல்லா சிக்கல்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் வேர்தடி போனீங்கன்னா அது திமுகவில் தான் போய் முடியும் அப்படின்னு தான் seeman சொல்லுவாங்க. ஸ்டெர்லைட்டா இருக்கட்டும், நீட்டினோவா இருக்கட்டும், மீத்தேன் ஹைட்ரோகார்பனா இருக்கட்டும், எல்லாமே தொடங்கி வைத்தது யாருன்னு பார்த்தா திமுக இருக்கும். கச்சத்தீவை மீட்கணும் அப்படின்னு போறான்னா தூக்கி கொடுத்தப்ப இருந்தது யாருன்னு பார்த்தா திமுக. இப்படி எல்லாத்துக்கும் மூலமாக தொடக்கமாக திமுக தான் இருக்கும். அதே போல சமகாலத்துல மிகப்பெரிய சர்ச்சையாக உருவெடுத்திருப்பது thirupparangundram மலை விவகாரம். அந்த thirupparangundram மலையில நாங்க தீபம் ஏத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக உள்ளிட்ட சங் பரிவார அமைப்புகள் வந்து அடம் பிடிக்குது. அந்த thirupparangundram மலையில தீபம் ஏத்துறாங்களான்னு கேட்டா ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை தீபத்தன்னைக்கு தீபம் ஏத்துறாங்க. எங்க ஏத்துறாங்கன்னா தீபத்தூண்ல ஏத்துறாங்க. இப்ப புதுசா பாஜக இல்ல இல்ல வேற இடத்துல ஏத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்த காட்டுது. அங்க தீபத்தூண் இருக்கான்னா தீபத்தூண் இல்ல, வெள்ளக்காரங்க ஆட்சி காலத்துல நிறுவப்பட்ட அளவை கல் இருக்கு. அந்த கல்லைத்தான் தீபத்தூண் சொல்லி அங்கதான் தீபம் ஏத்தணும் அப்படின்னு பாஜக அடம் பிடிக்குது. அந்த அளவை கல்லுக்கு 50 மீட்டருக்கு அருகாமையில தர்கா இருக்கு, சிக்கந்தர் தர்கா இருக்கு. அப்ப அங்க போய் தீபம் ஏத்தணும் போனா தர்காவை இந்த சங் பரிவார் கும்பல் ஏதாவது செய்யக்கூடிய ஆபத்து இருக்கு. ஏன்னா அயோத்தியில் இருக்கக்கூடிய ராம ஜென்ம பூமியை வழிபடத்தான் போறோம், வேற எதுவுமே செய்ய மாட்டோம்னு போன வானர சேனைகள் சங் பரிவார் கும்பல் உலகத்தின் கண் முன்னால் பாபர் மசூதி அடிச்சு தகர்த்துச்சு. அதே போல ஒரு அசம்பாவிதம் ஏற்படக்கூடிய ஆபத்து இருக்கு. அதனால அந்த கார்த்திகை தீபத்தை புதிய இடத்துல ஏற்றக்கூடாது, எப்பையும் ஏற்றக்கூடிய இடத்துல ஏத்தணுங்கிறது தமிழ்நாட்டு மக்களோட ஒருமித்த கருத்தோட்டம். இப்ப இதை வச்சு சிக்கலா மாத்திட்டாங்க. இது சிக்கலா மாத்தி tamilnadu முழுக்க பாஜக ஆர்ப்பாட்டம், போராட்டம், கலையபுரம் அப்படின்னு கிளம்புறாங்க. இது தமிழ்நாட்டு தொலைக்காட்சி விவாதங்கள் தொடங்கி பார்லிமெண்ட் வரைக்கும் போயிடுச்சு. இப்ப பாஜக கண்கொத்தி பாம்பாக இந்த thirupparangundram மலை விவகாரத்தை எப்படி பெருசாக்கலாம் அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்கு. இதை வச்சு இன்னும் என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு காய் நகர்த்தி கொண்டிருக்காங்க. ஏன்னா தமிழ்நாட்டுல பாஜகவால கால் ஊன்ற முடியல, வேலூன்ற முடியல. அவங்களுக்கு தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு முக்கியமான பிரச்சனை எடுத்து, பிரச்சனைனா மக்கள் வாழ்வாதாரம் சார்ந்த பிரச்சனை இல்லை, மாறா வந்து மதம் சார்ந்த பிரச்சனை எடுத்து அரசியல் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. கோயம்புத்தூர்ல வந்து கோயம்புத்தூர் கலவரம், குண்டுவெடிப்பு, அதை தொடர்ந்து இன்னைக்கு வரைக்கும் கோயம்புத்தூரை ஒரு பதற்றம் மிகுந்த பகுதியாக வச்சிருப்பது போல இந்த மதுரையும் தங்களோட பிடிக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு முயற்சி பண்றாங்க. இப்படி பாஜக உள்ளிட்ட சங் பரிவார அமைப்புகள் வந்து தமிழ்நாட்டுல thirupparangundram மலை விவகாரத்தை வச்சுக்கிட்டு ஏதாவது மக்களை பிரித்தாண்டு வாக்கு வேட்டையாட முடியுதா முடியாதா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கு. இதுல பாஜக செய்யக்கூடிய இந்த அயோக்கியத்தனங்கள், கீழ்த்தரமான கேவலமான இந்த அரசியல் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதை வன்மையா எதுக்குறோம், எதுக்கணும், எல்லாரும் ஒருமித்து அதுக்கு எதிராக குரல் எழுப்பணும், மாற்று கருத்து இல்லை.
இதுல திமுக நாங்கள் அந்த தீபத்தூண் மீது நாங்கள் தீபமேற்ற விடமாட்டோம் அப்படின்னு இன்னைக்கு முஸ்லீம் இருக்குது. ஆனா முத முதலா இந்த thirupparangundram மலை விவகாரத்தை யார் தொடங்கி வச்சா, பாஜகவுக்கு யார் பாதை போட்டு கொடுத்தா அப்படின்னா அந்த வேலையையும் திமுக தான் செஞ்சுச்சு. இதுல அந்த thirupparangundram மலை, இப்ப thirupparangundram மலைன்னா அங்க முருகன் கோயில் இருக்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனா அந்த மலை மேல சிக்கந்தர் தர்கா இருக்கிற விஷயம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாது. மதுரை அது சுற்று வட்டார பகுதியை சேர்ந்த மக்களுக்கு தான் தெரியுமே ஒழிய எல்லா மக்களுக்கும் அந்த thirupparangundram மலை மேல தர்கா இருக்க விஷயம் தெரியாது. இன்னும் சொல்ல போனா இங்க இருக்கக்கூடிய இந்துத்துவ அமைப்புகளுக்கே தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அந்த கோயில் வந்து 1000 ஆண்டுகளுக்கு மேல இருக்கு. அதே போல தர்கா 14ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்டது. இதுல அந்த கோயிலுக்கு பன்னெடுங்காலமா போய் அங்க வழிபாடு செய்றாங்க, முருகனை வழிபாடு செய்றாங்க. அதே போல தர்காவில போய் ஆடு மாடு பலியிட்டு அவங்களும் பன்னெடுங்காலமா வந்து வழிபட்டு வர்றாங்க. அங்க எந்த மத பூசணம் இல்ல, மத பிணக்கு இல்ல, கலவரம் இல்ல, சச்சரவு இல்ல, சண்டை இல்ல, மோதல் இல்ல, முட்டல் இல்ல, எதுவுமே கிடையாது. எந்த சிக்கல் இல்லாம பல நூறு ஆண்டுகளாக வழிபாடு நடந்து வருது. ஆனா இதுல திடீர்னு முத முதலா பிரச்சனைய தொடங்கி வைக்கிறது திமுக. எப்படி தொடங்கி வைக்கிறாங்க? டிசம்பர் 25 2024 அன்னைக்கு ராஜபாளையத்தை சேர்ந்த அபுதாகிர்னு ஒருத்தர் அவர் குடும்பத்தோடு ஆடு கோழி பலியிட அந்த சிக்கந்தர் தர்காவுக்கு போறாரு. அப்ப போறப்ப காவல்துறை அதிகாரிகள் தடுக்கிறாங்க. ஆடு கோழி எல்லாம் கொண்ட தர்காவில பலியிடக்கூடாது அப்படின்னு தடுக்கிறாங்க. அவங்களுக்கு பெரிய அதிர்ச்சி, அவங்களுக்கு அதிர்ச்சி, குடும்பத்தாரோட வந்திருக்காரு அபுதாகிர், பெரிய அதிர்ச்சி. அதுக்கும் பிறகு பார்த்தா சரி அவரு தான் தோண்டித்தனமா தன்னிச்சு அப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு பார்த்தா அந்த மாவட்ட நிர்வாகம், அதாவது அரச நிர்வாகமே அங்க ஆடு கோழி பலியிட வந்து தடை போடுது, அதற்கான அனுமதியை மறுக்குது. அதுக்கும் பிறகு டிசம்பர் 25ஆம் தேதி நடக்குது. டிசம்பர் 31 அன்னைக்கு ஒரு அமைதி பேச்சுவார்த்தைக்கு வந்து கூப்பிடுறாங்க. அதுல எல்லாரும் பங்கேற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தர்காவை சேர்ந்தவங்க மற்ற எல்லாரும் பங்கேற்கலாம் கூப்பிடுறாங்க. அது திருமங்கலம் வருவாய் கோட்டாட்சியர் கண்ணன் தலைமையில் நடக்குது. அந்த பேச்சுவார்த்தையில எதை பேசுறாங்கன்னா, ஜனவரி மாசம் சந்தனக்கூடு அப்புறம் திருவிழா நடக்குது, தர்காவில திருவிழா நடக்குது, அதை பத்தி பேசுறாங்க. அதை பத்தி பேசுறப்ப முதல் தீர்மானமா வந்து கொடியேற்றம் பத்தி பேசப்படுது. ரெண்டாவது அந்த சந்தனக்கூடு ஊர்வலம் பத்தி பேசப்படுது. மூணாவது வந்து உயிர் பலியிடுவதற்கு, அதாவது அந்த தர்காவில ஆடு கோழி பலியிடுவதற்கு முடியாது அப்படின்னு மறுக்குது. அதை வந்து அறநிலையத்துறை எதிர்ப்பு தெரிவிக்குது. நீங்க நீதிமன்றம் போய் பரிகாரம் பண்ணிக்கங்குது, பரிகாரம் பெற்றுக்குங்க அப்படின்னு. தர்காவில ஆடு கோழி பலியிட அறநிலையத்துறை எதிர்ப்பு தெரிவிக்குது அப்படின்னு அந்த அமைதி பேச்சுவார்த்தை கூட்டத்தில் சொல்லப்படுது. ஏன்னா இந்த முதல் கேள்விய அறநிலையத்துறைக்கும் தர்காவுக்கும் என்ன சம்பந்தம்?
என்ன சம்பந்தம் இருக்கு? இப்ப கோயில் இருக்கு, கோயில் வந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டுல இருக்கு. தர்கா எந்த தர்கா அறநிலைத்துறை கட்டுப்பாட்டுல இருக்கு? அப்ப தர்காவுல ஆடு கோழி பலியிட அறநிலைத்துறை எதற்காக எதிர்ப்பு தெரிவிக்கிறது? இதான் முத கேள்வி. அந்த அமைதி பேச்சுவார்த்தையில அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாருமே ஆடு கோழி பலியிடக்கூடாதுன்னு பேசுறாங்க. அந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ண கண்ணன் வருவாய் கோட்டாட்சியர், இங்க பெரும்பான்மை மக்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்றாரு. இப்படி அன்னைக்கே வந்து அமைதி பேச்சுவார்த்தையில ஆடு கோழி பலியிடக்கூடாதுன்னு சொல்றாங்க. எப்ப? டிசம்பர் 25 அபுதாகிற்கு அனுமதி மறுக்கப்படுது. டிசம்பர் 31 வந்து அமைதி பேச்சுவார்த்தை நடக்குது, அதுல அனுமதி மறுக்கப்படுது. அதுக்கு பிறகு ஜனவரி 5 அன்னைக்கு இஸ்லாமிய மக்கள் வந்து ஒரு பெருந்திரளா கூடி அங்க தொழுகை பண்ண போறாங்க தர்காவில, இந்த இதுக்கு எதிராக அப்படின்னு செய்தி வருது. அப்ப காவல்துறை வந்து அனுமதி மறுக்குது ஜனவரி 5ஆம் தேதி. அதுக்கு பிறகு ஜனவரி 17 அன்னைக்கு சமபந்தி போஜனம் அப்படிங்கிற இதுல ஆடு கோழி பலியிட போறாங்க தர்காவில அப்படின்னு ஜனவரி 17 அன்னைக்கு ஒரு செய்தி பரவுது. பரவன உடனே காவல்துறை வந்து குவிக்கப்பட்டு அதை கண்காணிக்கிறாங்க. அதுக்கு பிறகு அதே காலகட்டத்தில், அதாவது ஜனவரி 5ஆம் தேதி எஸ்டிபிஐ கட்சி ஜமாத்தாரை கூப்பிட்டு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்துல 450 பேர் கைதாகிறாங்க. அந்த சமயத்துல sekar babu சொல்றாரு, இந்த ஆடு கோழி பலியிடத்துல நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அதைத்தான் கேட்போம் அப்படிங்கிறாரு. நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அதை கேட்போம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு பிறகு ஜனவரி 21, 22 இந்த காலகட்டத்துல தான் நவாஸ் கனி போய் மலையில வந்து ஆய்வு பண்றாரு. அந்த ஆய்வு பண்றப்ப அவர் சாப்பிட்ட புகைப்படத்தை அண்ணாமலை போட்டுதான் மலையில போய் அசைவம் சாப்பிட்டுட்டாரு, புனிதம் கெட்டு போச்சு அப்படின்னு அதை வச்சுதான் அண்ணாமலை வந்து பத்த வைக்கிறார். நீ கவனிச்சு பாருங்க, அபுதாகிர் போனது டிசம்பர் 25. டிசம்பர் 25 அன்னைக்கு அபுதாகிர் போறப்ப அனுமதி மறுக்கப்படுது. நவாஸ் கனி போனது ஜனவரி 21, 22, ஏறக்குறைய ஒரு மாத கால இடைவெளிக்கு பிறகுதான் போறார். அதுல அந்த நவாஸ் கனி போறாரு, அதுக்கு பிறகு அந்த பதற்றமான சூழல் இருக்கு. இதுல tamilnadu அரசு ஆடு கோழி பலிடக்கூடாது என்று திட்டவட்டமாக மறுக்க வேண்டிய அவசியம் என்ன? என்ன அவசியம் வந்துச்சு? அதுக்கு பிறகு நீதிமன்றம் போறாங்க. உயர் நீதிமன்றம் அக்டோபர் மாசம், உயர்நீதிமன்றம் அக்டோபர் மாசம் அந்த தர்காவில ஆடு கோழி பலிடக்கூடாது என்கிற தீர்ப்பை கொடுக்குது. ஏன்னா tamilnadu அரசு அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்குது, ஆடு கோழி பலிட எதிர்ப்பு தெரிவிக்குது. அந்த ஆடு கோழி பலிடக்கூடிய அந்த நடைமுறை புதுசா புகுத்தப்படுற நடைமுறை இல்லை. பல நூறு ஆண்டுகளாக, குறைந்தது 300-400 ஆண்டுகளாக அந்த தர்காவில ஆடு கோழி பலிடப்பட்டு வருது. அதுக்கு சான்று என்னன்னா, தர்காவிலே சமைக்கிற கூடம் இருக்கு, எல்லாமே இருக்குது. அப்ப எவ்வளவு பெரிய பச்சை போய் 300-400 ஆண்டுகளாக ஆடு கோழி பலிடப்பட்டு அவங்க வழிபாடு செய்றாங்க. ஆனா புதிய நடைமுறை போல tamilnadu அரசு எதிர்ப்பு தெரிவிக்குது. எதிர்ப்பு தெரிவித்த விளைவாக நீதிமன்றம் தடையை போட்டுருச்சு. அப்ப அதுக்கு எதிராக உச்சநீதிமன்றம் tamilnadu அரசு போச்சான்னா போகல. ஏன் போகலன்னா இந்த தடையை கோரியதே திமுக அரசு தான்.
இந்த வாதமே எவ்வளவு அபத்தமா இருக்கு பாருங்க, எவ்வளவு அபத்தம். அறநிலைத்துறை வந்து தர்காவில ஆடு கோழி பலிட தடை வேணும் கேக்குதான். தர்காவில ஆடு கோழி பலிடுறத வந்து அதை எப்படி அறநிலைத்துறை முதல்ல கேட்க முடியும்? என்ன உரிமை இருக்கு? அப்ப அந்த சமயத்துல இத பதற்றம் மிகுந்ததாக அந்த அந்த இதை வந்து சர்ச்சைக்குரிய ஒண்ணாக மாத்தி விட்டது திமுக. மாத்தி விட்ட உடனே பாஜக கையில எடுத்துக்கிட்டான், அவன் புடிச்சிட்டான். அதுக்கு பிறகுதான் மதுரையில ஒரு சர்ச்சைக்குரிய ஒண்ணு இருக்கு, பதற்றம் மிகுந்த ஒண்ணு இருக்கு, இதை வச்சு நம்ம அரசியல் பண்ணலாம் முடிவு பண்ணி அவன் எந்த ஆண்டு இல்லாம முருகன் மாநாடு போடுறான். முருகன் மாநாடு எங்க போடுறான்? மதுரையில போடுறான். முழுக்க முழுக்க thirupparangundram மலையை குறி வச்சு கெச்ராஜா அவர் படம் அடிக்கிறாரு. படத்தோட பேர் என்னங்கிட்ட கந்தன் மலை. கடைசியில எங்க கொண்டு போய் நிறுத்துறாங்க? இது சிக்கந்தர் மலையா கந்தர் மலையான்னு கேக்குறாங்க. அந்த மலையை சிக்கந்தர் மலைன்னு அழைக்கிறது இல்ல, கந்தர் மலைன்னு அழைக்கிறது இல்ல. அந்த மலைக்கு பேரு thirupparangundram மலை தான். இல்ல அமித்ஷா வந்து இங்க வர்றப்ப சிக்கந்தர் மலை என்று சொல்வதா ஏற்க முடியாதுங்கிறார். சிக்கந்தர் மலைன்னு யாருமே சொல்லலைங்க, அவரே ஒண்ணு உருவாக்கி அவரே கண்டிக்கிறார். அப்ப பாஜக இப்படி ஒரு அரசியல் பண்றதுக்கு பாதை அமைச்சு கொடுத்தது திமுக. திமுக தான் இந்த வேலையை பார்த்துச்சு. முதல்ல ஒரு காவல்துறை அதிகாரி, அந்த அதிகாரி பேரு மதுரை வீரன் நினைக்கிறேன், அவர் தான் தடுக்கிறாரு. அந்த அபுதாகிர் வந்து அவர் குடும்பத்தோட ஆடு கோழி பலிட வந்து அங்க போறப்ப முதலா தடுத்த அதிகாரி பேரு அந்த மதுரை வீரன் தான். அவர் தடுக்கலைன்னா, ஒருவேளை தடுத்த பிறகு அரசு விழிப்புணர்வு அடைஞ்சு இது சர்ச்சையாக மாறக்கூடிய ஆபத்து இருக்குங்கிறத உணர்ந்து அந்த அதிகாரி மீது நடவடிக்கை எடுத்து, துறை சார்ந்த நடவடிக்கை எடுத்துட்டு ஒரு எச்சரிக்கை கொடுத்துட்டு, அங்க ஆடு கோழி பலிட எந்த தடையும் இல்லை, ஏன்னா அது பல நூறு ஆண்டுகளாக பின்பற்றப்பட்டு வரக்கூடிய நடைமுறை மரபு. அப்ப தர்காவில் ஆடு கோழி பலிடுறது அவங்க விருப்பம், உரிமை, அதுல யாரும் கேள்வி கேட்க முடியாது, யாரும் தடை போட முடியாது அப்படின்னு விளக்கியிருந்தா அங்கேயே முடிஞ்சிருக்கும். அது நெருப்பா, நீர் புத்த நெருப்பாக கலண்டு கொண்டு இருக்காது. அப்ப அது ஒரு மாச காலம் அபுதாயிற்கு அனுமதி மறுத்து ஏறக்குறைய ஒரு மாத காலம் கழிச்சுதான் நவாஸ் கனி போறாரு. அப்ப அதுக்கு பிறகு நவாஸ் கனி சாப்பிட்ட புகைப்படத்தை வச்சு அண்ணாமலை பச்சை கலப்ப, இந்துத்துவ அமைப்புகள் கிளம்ப, இப்படி எல்லாத்துக்கும் பாதை போட்டு கொடுத்த கேவலங்கட்ட வேலை செஞ்சது திமுக. ஆனா இன்னைக்கு என்ன வேஷம் போடுறான்? நாங்க தான் எதுக்குறோம், நாங்க தான் எதுக்குறோம், thirupparangundram மலையை வந்து இந்துத்துவ அமைப்புகிட்ட இருந்து நாங்க தான் காப்பாத்த போறோம் அப்படின்னு வேஷம் போடுறேன். அதனால வரலாற்றை வந்து நமக்கு வசதிக்கு ஏற்ற மாதிரி பார்க்க முடியாது. பாபர் மசூதி இடிக்கப்பட்டுச்சு, அது எங்க இருந்து பார்க்கணும்?
ராஜீவ்காந்தி ஆட்சி காலத்துல அவர் என்னென்ன செஞ்சாருன்னு சேர்த்து பார்க்கணும். காங்கிரஸ் ஆட்சி காலத்துல தான் அந்த அயோத்தியில பாபர் மசூதிக்குள்ள வந்து ராமர் சிலை முத முதல்ல வைக்கப்படுது. அதே போல ராஜீவ்காந்தி தான் அன்னைக்கு தேசிய தொலைக்காட்சியில ராமாயணம் தொடர போட்டு நாடு முழுக்க கருத்துருவாக்கம் செய்தார். அதே போல ராமராஜ்யம்ங்கிற முழக்கத்தை யோகி ஆதித்யநாத்துக்கு, நரேந்திர மோடிக்கு, அமித்ஷாவுக்கு முன்பாக எழுப்பினவர் வந்து ராஜீவ்காந்தி. ஒரு தேர்தல் பரப்புரை தொடங்குறப்ப அயோத்தியிலிருந்தே பரப்புரை தொடங்கினாரு. அப்ப வரலாற்றை பாக்குறப்ப 92 காலகட்டத்துல பாபர் மசூதி இடிக்கப்பட்டதை மட்டும் பார்க்க முடியாது. அது காங்கிரஸ் எந்த அளவுக்கு பாதை போட்டு கொடுத்துச்சு, காங்கிரஸ் எந்த அளவுக்கு ஒத்து குதிச்சு, காங்கிரஸ் ஆட்சியில இடிக்கப்படுது நரசிம்மராவ் ஆட்சியில. அப்ப காங்கிரஸ் ஆட்சி காலத்துல பாதை போட்டு கொடுத்தான், பாஜக இடிச்சு முடிச்சான். அதே போல இந்த thirupparangundram மலை விவகாரத்துல முதல்ல அங்க ஆடு கோழி பலிட தடைங்கிற ஒன்னை உருவாக்கி அதை சர்ச்சையாக பதற்றமாக மாற்றியது திமுக. அதை பிடித்து கொண்டு அரசியல் பண்றது பாஜக. அதனாலதான் நம்ம வந்து இவங்களோட கள்ள உறவை திரும்ப திரும்ப எடுத்துரைக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அதனால திமுக யோக்கிய வேஷம் இன்னைக்கு போடலாம். ஆனா திமுகன்னா திருட்டு, உருட்டு, புரட்டு.